Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து மாங்காய் சாதமும் சோயா பொரியலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஒரு மாங்காய் எடுத்துக்கலாம், அஞ்சு பேர்த்துக்கு இது சரியாக இருக்கும். தோல் நீக்கிட்டு பீட்ரூட் திருக்கிறத வச்சு நல்லா திருவி எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, ஒரு கப் வேர்க்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதையும் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் பச்சை மிளகா, வர மிளகா, வேர்க்கடலை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை வந்து நல்லா வறுபடணும், அந்த அளவுக்கு நல்லா ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து மாங்காய் சாதத்தோட வேர்க்கடலையும் கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் சாதம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த டைமில் வந்து திருவுன தேங்காய், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த டைமில் வடித்த சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நமக்கு உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதம் சேர்த்தாச்சு. இந்த டைமில் உப்பு உப்பு பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மாங்காய் சாதம் ரெடி. இப்போ இதுக்கு சைடிஷ்டாக சோயா பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே குழந்தைங்களுக்கு சோயா ஃப்ரை பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி பொரியலாகவும் கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் அது ஹெல்த்தியான ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். ஸோ அடிக்கடி ஃப்ரை பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுங்க. ஸோ நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சோயாவை ஊற வச்சுட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம். இதுக்கு தேவையான பொருள் அவ்வளோதான். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு இதை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கினதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஒரு நிமிஷம் நம்ம வதக்கினாவே போதும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் சோயாவை சேர்த்துக்கலாம். சோயா சேர்த்துட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா கல கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து த தக்காளி வந்து சோயா கூடவே நல்லா வந்து வதங்கி கரைஞ்சிரும். அதனால தான் முன்னாடி சொன்னேன் நான் தக்காளி வந்து நல்லா வதங்கணுன்ற அவசியம் இல்லைன்னு. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு பார்த்துக்கோங்க கலந்து விட்டுட்டு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். சோயா வந்து சீக்கிரமாக வெந்துடும். பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். நம்ம அப்பப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து சோயா பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சோயா பொரியல் ரெடி.
நான் வந்து என்னுடைய குழந்தைக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணுறேன். மாங்காய் சாதமும் சோயா பொரியலும் இன்றைக்கி lunch ready. Okay friends, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மாங்காய் சாதம் வந்து வெரைட்டி சாதமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம மாங்காய் சாதத்தோட அந்த நிலக்கடலையோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். Okay friends, thank you.